வணக்கம். நாங்க இன்னைக்கு இந்த கண்ணகி நகர் தொடக்கப்பள்ளியில இருக்கோம். இங்க வந்து வாக்குரிமை சீர்திருத்த படிவத்தை பூர்த்தி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது எதுக்காக பண்றோம்னா, ஏற்கனவே இங்க கொடுத்திருந்ததெல்லாம் சரியா இருக்கா, ஏற்கனவே உள்ள வாக்காளர்கள்லாம் இங்க இருக்காங்களா, இல்ல வீடு மாறி போயிருக்காங்களா, அதை நம்ம பார்க்கணும். ரெண்டாவது வந்து இருக்கிறவங்க இறந்து போனவங்க பேரெல்லாம் அதுல இருந்து எடுத்துடணும். வீடு மாறி இருக்கிறவங்க அவங்களுடையெல்லாம் கரெக்டா அதை ஃபில்அப் பண்ணணும். அது மட்டும் இல்லாம நம்ம வாக்குரிமை யாரும் போலியா தவறுதலா பயன்படுத்தக்கூடாது. ஒரே ஒருத்தருடைய வாக்கு வந்து பல இடங்கள்ல இருக்கக்கூடாதுங்கிறதுனால இந்த சீர்திருத்த வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இங்க இந்த ஸ்கூல்ல இந்த டீச்சர்ஸ் அதை செவனே செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் சொல்லியும் கொடுக்குறாங்க, ஃபில்அப் பண்ணியும் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம இங்க வாலண்டியர்ஸும் இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. மாநகராட்சி இந்த பணியை எடுத்து செய்யறதுக்கு எங்களுக்கும் ரொம்ப திருப்தியா இருக்கு. ஏன்னா எங்க வாக்குரிமை பறிபோயிடக்கூடாதுங்கிற காரணத்துக்காக நாங்கெல்லாம் இப்ப இங்க வந்திருக்கோம். ரொம்ப நன்றி.